Kovai மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராமலிங்க சொக்கவேல் என்ற முதியவர் தனது சொத்தை வழக்கறிஞர் ஒருவர் மோசடி செய்து எழுதி வாங்கியுள்ளதாகவும் இதனை மீட்டு தருமாறு மனு ஒன்றை வழங்கியுள்ளார். அவர் அளித்துள்ள மனுவில் தமது பூர்வீக வகையில் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் மற்றும் கரூர் மாவட்டம் கார்வழி கிராமத்திலும் இருந்து வருகிறது. இந்நிலையில் இந்த சொத்துக்களின் பேரில் பாகப்பிரிவினை தொடர்பாக காங்கயம் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளதாகவும், இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக ஆலோசனை பெற வேண்டி வெள்ளகோவில் வழக்கறிஞர் முருகேசன் என்பவரை சந்தித்த போது மேற்படி வழக்கு சொத்துக்களை அவரது பெயரில் எழுதிக் கொடுக்குமாறும், அவ்வாறு எழுதிக் கொடுத்தால் மேற்படி வழக்கினை அவரே முன் நின்று நடத்தி மேற்படி வழக்கை தள்ளுபடி செய்து கொடுப்பதாகவும், அதற்கு பின்னிட்டு மீண்டும் மேற்படி வழக்கு சொத்துக்களை எனது பெயருக்கு மாற்றிக் கொடுத்துவிட்டு பின்பு அதற்குண்டான வழக்கறிஞர் கட்டணம் பெற்றுக் கொள்வதாகவும் நம்பிக்கையாக கூறினார்.
அவர் கூறியதை முழுமையாக நம்பி நான் கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வழக்கறிஞர் முருகேசன் பெயருக்கு அவரிடம் இருந்து எவ்வித தொகையும் பெற்றுக் கொள்ளாமல் சுமார் நாற்பது ஏக்கர் உள்ள வழக்கு சொத்துக்களை அவருக்கு கிரயம் செய்து கொடுத்தேன்.